يا أيها المزمل قم الليل إلا قليلا نصفه أو انقص منه قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சிறுவயதிலே குழந்தைகள் இறந்துவிட்டால் அவர்களை சொர்க்கவாசிகள் என்று சொல்லலாமா என்ற ஒரு கேள்விக்கான பதிலளிக்கப்படுகின்றது. இது சம்பந்தமாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால் இரண்டு விதமாக புரிந்து கொள்ளக்கூடிய விதத்தில் ஹதீஸ்கள் அமைந்திருக்கின்றது. அதாவது குழந்தைகள் சொர்க்கவாசிகள் என்று சொல்லலாம் என்று சொல்லக்கூடிய விதத்திலும் இருக்கின்றது. குழந்தைகளாக இருந்தாலும் சொர்க்கவாசிகள் என்று சொல்லி நாம் சொல்லக்கூடாது என்ற அடிப்படையிலும் ஹதீஸ் இருக்கின்றது. இரண்டையும் இணைத்து நாம் பொதுவான ஒரு அடிப்படையில் தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மூன்று சாராருக்கு எழுதுகோல் உயர்த்தப்படும் என்று சொல்லி. ஒருவர் யார் என்று சொன்னால், அதாவது பைத்தியத்திலிருந்து அவர் தெளிவடையும் வரைக்கும் அவருடைய எழுதுகோல் உயர்த்தப்படும். மற்றவர் யார் என்று சொன்னால், தூங்கிக் கொண்டிருப்பவர் எழுந்திருக்கும் வரைக்கும் அவருடைய எழுதுகோல் உயர்த்தப்படும். மூன்றாவது யார் என்று சொன்னால், அதாவது சிறு பிள்ளைகள் பிராயம் அடையும் வரைக்கும், அதாவது பருவ வயதை அடையும் வரைக்கும் அவருடைய அந்த எழுதுகோல் குற்றப்பதிவுகள் இல்லை என்ற ஒரு கருத்துப்பட நபி அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே இந்த ஹதீஸை வைத்து பார்க்கும்போது அவர்களுக்கு எந்த விதமான குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்படாது என்பதை பார்க்கும்போது இந்த குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் அவர்களை சொர்க்கவாசிகள் என்று சொல்லலாம் என்ற ஒரு சிந்தனை இந்த ஹதீஸினூடாக நாம் புரியக்கூடியதாக இருக்கும். அதே போன்று மற்றொரு ஹதீஸிலே பார்த்தோம் என்று சொன்னால் புகாரில் 7047வது செய்தியாக பதிவாகியுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கனவை பற்றி விளக்கம் சொல்லும் போது சொன்னார்கள், இரண்டு வானவர்கள் என்னை அழைத்து சென்றார்கள், அது சொர்க்கத்தின் பூங்காவுக்குள்ளே என்னை நுழையச் செய்தார்கள். அப்போது அங்கே உயர்ந்த ஒரு மனிதன், அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை பார்க்கின்றார்கள். அவர்களை சுற்றி குழந்தைகள் இருக்கின்றது. அப்ப இந்த குழந்தைகளை பற்றி நபி அவர்கள் சொல்லும் போது குல்லு மௌலூதின் மாத்தா அலல் ஃபித்ரா, அதாவது இயற்கை மார்க்கத்தில் மரணித்த குழந்தைகள் என்று சொல்கின்றார்கள். அப்போது இருக்கக்கூடிய அந்த சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், இணை வைப்பாளர்களுடைய குழந்தைகளுமா என்று கேட்கும்போது நபி அவர்கள், அதாவது ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஅவுலாதுல் முஷ்ரிகீன், அதாவது இணை வைப்பாளர்களுடைய குழந்தைகளும் தான் என்று நபி அவர்கள் சொல்கின்றார்கள். அப்ப சொர்க்கத்திலே குழந்தைகளா இருக்கக்கூடியவர்கள் குழந்தை நிலையிலே மரணித்து விட்டார்கள் என்று சொன்னால் அவர்கள் சொர்க்கத்தில் இருப்பார்கள் என்பதற்கு இந்த ஹதீஸ் ஆதாரமாக இருக்கின்றது. அதே போன்று பார்த்தோம் என்று சொன்னால் மற்றும் ஒரு ஹதீஸ்லே முஸ்லீம்லே 5175வது செய்தியாக பதிவாகியுள்ளது.
ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் குழந்தை ஒன்று மரணித்த சந்தர்ப்பத்தில் அவர்கள் சொல்கின்றார்கள், உஸ்பூரும் மின் அசாஃபிரில் ஜன்னா, அதாவது சொர்க்கத்தின் சிட்டுக்குருவி என்று சொல்லி ஒரு குழந்தை மரணித்த சந்தர்ப்பத்திலே சொல்வார்கள். அப்போது நபி அவர்கள் தடுப்பார்கள். அதாவது சொர்க்கத்துக்கென படைக்கப்பட்டது சொர்க்கத்துக்கெல்லாம் படைத்திருக்கின்றான், நரகத்துக்கென படைக்கப்பட்டது நரகத்துக்கு படைத்திருக்கின்றான், இதை சொல்வதை விட்டு விலகிக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு சட்டத்தை நபி அவர்கள் அந்த சந்தர்ப்பத்தில் சொல்கின்றார்கள். அப்ப அந்த ஹதீஸிலிருந்து பெறக்கூடியது சொர்க்கவாசி என்று நாம் குழந்தைகளை கூட நாம் சொல்லக்கூடாது என்ற ஒரு சட்டம் கிடைக்கின்றது. அப்ப இரண்டை நாம் இணைத்து பார்த்தோம் என்று சொன்னால் எப்படி புரிந்து கொள்ளலாம் என்று சொன்னால், குறிப்பாக குழந்தைகளாக இருப்பவர்கள் சொர்க்கத்தில் தான் இருப்பார்கள் என்று நாங்கள் உணர்ந்தாலும் கூட மரணித்த அந்த சந்தர்ப்பத்தில் குழந்தை ஒன்று மரணித்து விட்டது என்று சொன்னால் அந்த சந்தர்ப்பத்தில் இந்த குழந்தை சொர்க்கவாசி என்று நாம் சொல்வதிலிருந்து விலகிக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் அப்பதான் அந்த இரண்டு ஹதீஸ்களுக்கும் இணைத்து நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். உதாரணமாக சொல்வதாக இருந்தால், ஒரு மனிதன் தவறு செய்கின்றான் என்று வைத்துக் கொள்வோம். அப்ப மனிதனை பொறுத்த வரைக்கும் தவறு செய்யக்கூடியவன். ஆனால் குறிப்பிட்ட அந்த தவறு செய்யும் போது மனிதன் தவறு செய்யக்கூடியவன் என்று சொல்லி தவறு செய்தவரே சொல்லிக்கொண்டு தப்பிப்பார் என்று சொன்னால் பொருத்தமற்றது. அப்ப தவறு செய்யக்கூடிய தன்மை மனிதனிடத்திலே இருக்கின்றது என்று நம் அனைவரும் அறிந்திருந்தாலும் குறிப்பிட்ட அந்த தவறு செய்யும் போது நாம் கண்டிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அப்ப இந்த அடிப்படை போன்றுதான், அதாவது குழந்தைகள் சொர்க்கத்தில் இருப்பார்கள் என்ற நாம் உணர்ந்து கொண்டாலும் குறிப்பிட்ட ஒரு ஜனாசாவின் போது குறிப்பிட்ட ஒரு குழந்தை மரணித்து விட்டால் அந்த குழந்தை சொர்க்கத்தில் இருக்கும் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய அதிகாரத்தை நாம் எடுக்கக்கூடாது என்பதைத்தான் இந்த ஹதீஸ் சொல்கின்றது. அதே நேரம் குழந்தைகள் சொர்க்கத்தில் இருப்பார்கள் என்ற ஒரு சட்டத்தையும் நபி அவர்கள் கனவின் மூலம் தெளிவுபடுத்துகின்றார்கள். அப்ப இரண்டையும் இணைத்து பார்த்தால் குழந்தைகள் சொர்க்கத்தில் இருப்பார்கள் என்று நாம் உணர்ந்து கொள்ளலாம். ஆனால் குறிப்பிட்ட ஒரு குழந்தை ஜனாசாவா இருக்கும்போது இந்த குழந்தை சொர்க்கத்தில் இருக்கும் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய அதிகாரத்தை நாம் கையில் எடுத்து பேசக்கூடாது என்பதை விதிவிலக்காக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை இதற்குரிய பதிலாக சொல்லிக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.